சாமி நமஸ்காரம் சாமி. சாமி ஒரு சின்ன சந்தேகம் சாமி எனக்கு. சாமி இப்போ வந்து நம்ம வாழை இலை போட்டு சாமியை கும்பிடுறோம், நெய்வேத்தியம் பண்ணுறோம், அப்போ ம- மட்டும் மணி அடிக்கணுமா? இல்லை டெய்லி ஏதோ பால் வைக்கிறோம், பழம் ஏதோ வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு அப்போவும் மணி அடிக்கணுமா? இல்லை விளக்கு எது பூ ஊதுபத்தி காட்டினா கூட மணி அடிக்கணுமா? அது கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி. ஒரு சிலர் மணி அடிக்கக்கூடாது, நெய்வேத்தியம் பெருசாக வச்சாதான்றாங்க, தெரியலைங்க சாமி. அது மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி.
அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் இது. இதை பற்றி சில ஆண்டுகளுக்கு முன்பே நமது சேனலில் நான் பதிவு கொடுத்துருந்தேன். இருந்தாலும் புதியவர்கள் நிறைய பேர் இருக்கிறனால இந்த கேள்விக்கு பதில் இப்போ தனி பதிவாக நான் கொடுத்துருக்கேன். பதிலை பார்க்குறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. உங்கள் வீட்டுக்குள்ளே அடிக்கடி சண்டை வருதா? கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் வாக்குவாதம் நடந்துக்கிட்டே இருக்கா? அல்லது பிள்ளைங்களும் பெற்றோர்களும் அடிக்கடி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை கூட பார்க்கறதுக்கு சங்கடப்பட்டுட்டு அல்லது பார்க்காம கோவத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் குடும்பத்துக்குள்ளே நிம்மதி இல்லாமல் இருக்கா? நான் ஒரு அற்புதமான கல் கொடுக்குறேன். கர்ம நசி ரத்தினக்கல் நூறு கிராம் கொடுப்பேன். அதை ஒரு கண்ணாடி டம்ளரில் போட்டு அதுக்குள்ளே இன்னும் ஒரு பொருள் போடணும். அது என்ன பொருளுங்கிறத வாட்ஸ்அப்பில் சொல்லுவேன். அதை உங்கள் வீட்டில் ஹாலில் எல்லோரும் பார்வைப்படும்படி அதை வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீய கர்ம வினைகள், தீய சக்திகள் அத்துணையையும் அந்த கல் தன்னுள்ளே கிரகித்து கொண்டு உங்கள் குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் குறையும், அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். இந்த பூஜிக்கப்பட்ட கர்ம நசி ரத்தினக்கல் உங்க வீட்டுக்கு வேணும்னா டிஸ்பிளே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கர்ம நசி ரத்தினக்கல் அப்படின்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய விலை விவரங்கள் தருகின்றேன். வீட்டில் சுவாமி படங்களுக்கு நெய்வேத்தியம் எப்பொழுதெல்லாம் வைக்கின்றீர்களோ, அது பாலாக இருந்தாலும் சரி, அல்லது இளநீராக இருந்தாலும் சரி, அல்லது தண்ணீராக இருந்தாலும் சரி, அல்லது வாழை இலை விரித்து விருந்து உணவு இறைவனுக்கு படைத்தாலும் சரி, நெய்வேத்தியம் அப்படின்னு நீங்க வச்சிட்டாலே மணி அடித்து சுவாமி கும்பிடலாம். வெறுமனே ஊதுபத்தி மட்டும் காட்டுறீங்க, கற்பூரம் மட்டும் காட்டுறீங்க, நீங்க வெறுமனே வெத்தலை பாக்கு மட்டும் வைக்கிறீங்க, தூபம் மட்டும் காட்டுறீங்கன்னா மணி அடிக்க தேவையில்லை. நெய்வேத்தியம் எதை வைத்தாலும், நீங்க ஒரு முந்திரி பழம் வச்சாலும் சரி, ஒரே ஒரு வாழைப்பழம் வச்சாலும் சரி, தண்ணி மட்டும் வச்சாலும் சரி, பால் மட்டும் வச்சாலும் சரி, அப்பொழுதெல்லாம் இறைவனுக்கு மணி அடித்து பூஜை செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. மற்ற நேரத்தில் மணி அடிக்க தேவையில்லை என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல இருக்கு, அதுக்கு உங்கள் சந்தேகங்களை அனுப்புங்க. நிச்சயமாக அதுக்கு ஒரு தனி பதிவு கொடுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.